ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மல்லி செடிக்கு வந்து கயிறு கட்டுறது தான் பாருங்கள். கயிறு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நூறு கொத்துங்க. ஒரு கொத்து வந்து அஞ்சு ரூபாங்க. நூறு கொத்து அப்படின்னா ஐநூறுரூவா. இது வந்து ஒரு கொத்துக்கு வந்து சின்ன செடியாக இருந்தால் ஏழுலேருந்து எட்டு செடி கட்டலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பெரிய செடியாக இருந்தால் நாலு செடி வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கயிறு பாருங்கள், வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்க வந்து ஒருத்தர் தாங்க வந்திருந்தாங்க. ஒருத்தரே வந்து ரெண்டே நாளில் வந்து கயிறு கட்டி கட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணுலேருந்து பெரிய செடியாக இருந்தால் மூணுலேருந்து நாலு நாட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே பாருங்கள், பின்னல் வந்து செடியோட கோத்து தான் ஒரு ரெண்டு மூணு கொத்தோடு சேர்த்து சேர்த்து தான் அந்த கோத்து பின்னல் போட்டு கட்டியிருக்காங்க. நம்ம வந்து அப்படியெல்லாம் கயிறு கட்டக்கூடாது. அவங்க சொன்னாங்க, பெரிய செடியாக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கொத்து வருமா, சின்ன செடியாக இருந்தால் ரெண்டே ரெண்டு கொத்து, ரெண்டே ரெண்டு பின்னல் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாருங்கள், நமக்கு ஃபஸ்ட்டு வந்து டெமோ வந்து கட்டி காட்டிட்டு அப்புறமா கட் பண்ணி காட்டியிருக்காங்க. ஒருத்தர் தான் வந்திருந்தாங்க. இருபது இருபத்தஞ்சு சென்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அது வந்து ஒரே ஆள் வந்து ரெண்டு நாள் முடிச்சு கொடுத்துட்டாங்க. கயிறு போட்டு கட்டி அப்புறமா கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வந்து உண்மையிலேயே எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம நார்மலாக வந்து புதுசாக கற்றுக்கிட்டு செய்கிறதுக்கும் பல வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்க வந்து செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. உண்மையிலேயே அவங்களாம் அப்படியே கட் பண்ணுறது பார்க்கணும், அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. கட் பண்ணிகிட்டே இருந்தாங்க பாருங்கள். பார்க்கவுமே நல்லா இருந்துச்சு. செடி பார்த்தா அப்படியே ஃபுல்லாக கார்டனில் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஃபுல்லாக வந்து கயிறு ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக கழனி பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையாகவே. சீக்கிரமாகவும் வேலையும் டக் டக் டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஒருத்தர் தான் செஞ்சாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக செஞ்சுட்டாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கயிறு வந்து பாருங்கள், நூ நூறு கொத்து தான் வாங்கிட்டு வந்திருக்கு. அது வந்து அப்படியெல்லாம் கட்டக்கூடாதுங்க. நான் நினச்சேன் கயிறு வந்து செடிக்கு செடி கணக்கு போட்டு பத்து செடினா பத்து செடிக்கு வந்து பத்து கயிறு வந்து கட் பண்ணிவிட்டு தனித்தனியாக தான் எடுத்துகிட்டு போய் நடுவாங்க, கட் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அப்படிலாம் இல்லையா, கயிறு வந்து ஒரு கொத்து எடுத்துட்டாங்கன்னா செடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு செடியாக ஒரு ஒரு செடியாக கட்டிட்டு கட்டிட்டு தான் அந்த கயிறை கட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு செடி வந்து பெரிய செடியாக இருக்குமா, ஒரு செடி வந்து சின்ன செடியாக இருக்குமா. அதனால வந்து தனித்தனியாலாம் கட் பண்ணக்கூடாது. ஒரு கொத்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு செடி கட் பண்ணி செடி நல்லா ரவுண்டாக வந்து பின்னல் போட்டு கட்டிட்டு அதே கயிறு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேஸ்ட்டே பண்ணாமல் அப்படி கட்டணுமா. ஏன் அப்படின்னா தனித்தனியாக கட் பண்ணால் செடி வந்து கயிறு வீணாக போயிடும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு செடி வந்து சின்னதாக இருக்கும், ஒரு செடி பெருசாக இருக்கும், பத்தாமல் போயிடும். சின்ன செடிக்கு வந்து கயிறு மிச்சமாக போயிடும். ஸோ எல்லாமே வேஸ்ட்டு தானேன்னு சொல்லிட்டு ஒரே டைம் வந்து செய்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு கொத்து எடுத்தால் ஸ்டார்ட் டு எண்டு வந்து அப்படியே கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கயிறு பாருங்கள், நனைச்சி தான் வந்து கயிறு கட்டணுமா, ஏன்னா அப்போ தான் வந்து பிரி வந்து கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நனைச்சி எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம். அப்புறமா பாருங்கள் எப்படி கயிறு போட்டு கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலே அவங்க வேலை செய்கிறத பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு உண்மையிலே. பாருங்கள் செடி வந்து பின்னல் எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். சின்ன செடியாக இருந்தால் மூணு பின்னலுங்க, பெரிய செடியாக இருந்தால் ரெண்டு பின்னல் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஒரு ஒரு செடிக்குமே ஒரு வித்தியாசம் இருக்குங்க. கழனிலையுமே ஒரு செடி பெரிய செடியாக இருக்குது, ஒரு செடி வந்து சின்ன செடியாக இருக்குது. ஸோ அது வந்து மண்ணோட தரமும் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மல்லி வந்து அவங்களாம் ரெண்டு ஏக்கரா வச்சுருக்காங்களாங்க. அது வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்படி அறுக்குறீங்க அப்படின்லாம் கேட்டேன். மல்லி வந்து பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி. மல்லி வந்து பரவாயில்ல, ஆனால் வந்து பேட்ச் வந்து நிறையா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மாதம் ஃபுல்லாக அறுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஒரு பேட்ச் அறுத்துட்டு ஒரு பேட்ச் பூ இல்லை அப்படின்னா கஷ்டம்தான். ரெண்டு மூணு பேட்சாக வந்து விட்டுருங்க, நீங்கள் ஒரு ஒரே பேட்ச் வந்து ஒரு ஒரு கழனி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாருங்கள் கயிறு எப்படி கட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரே ஆளுன்றதுனால அவங்களே கட் பண்ணுவாங்க. ஒரு நாலு லைன் வந்து கயிறு கட்டிடுவாங்க, அப்புறமா வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. பாருங்கள் அந்த ஒரு கத்திரி இருப்பாருங்க. கத்திரி வந்து சொல்கிறேன் ஏழ்நூறுபா வாங்க அந்த கத்திரி. அது வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க, நீங்களே ஈஸியாக கட் பண்ணலாம். ஒரு டைம் வந்து கட் பண்ணுறது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக கட் பண்ணலாம். பாருங்கள் செடி வந்து இது ஒன் இயர் ஆகுது, ஒன் இயர் ஃபோர் மந்த் ஆகுது. த்ரீ மந்த்லேயே வந்து மேல் கழனி வந்து த்ரீ மந்த்லேயே வந்து கட் பண்ணியாச்சு ஒரு மாதம் முன்னாடி. ஸோ இது வந்து இப்போ வந்து கயிறு போட்டு கட்டியிருக்கோம். ஏன் அப்படின்னா ஒரு பதினஞ்சு இருபது நாள் டிஃப்ரென்ஸில் கட்டுறோம் அப்படின்னா மேல் கழனியும் இதுவுமே வந்து தனித்தனியாக பூ வந்து வர மாதிரி ஒரே டைம் வந்தாலுமே ரெண்டு கழனியுமே ஆள் வச்சு அறுக்க முடியறது இல்லைங்க. ஸோ அது இல்லாமல் ரேட்லேயுமே மாட்டாமல் போயிடும். ஒரு டைம் விலையில இருக்கும், ஒரு டைம் விலை இல்லாமல் போயிடும். அதனால ஆவரேஜாக வந்து ரெண்டு பேட்ச் விட்டுட்டோம் அப்படின்னா இது ஒரு பதினஞ்சு நாள், அது ஒரு பதினஞ்சு நாள். அதனால ரெண்டுமே வந்து ஈஸியாக இருக்கும், அறுக்கவும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லேட்டாக கட் பண்ணோம். அதனால் இந்த மாதம் ஃபுல்லாகவே பூ இல்லைங்க. பாருங்கள் எப்படி கயிறு போட்டு கட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கடைசி வரைக்கும் கயிறு போட்டு கட்டுறது தான். பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கயிறு போட்டு கட்டி அப்படியே கட் பண்ணிக்கிறது தான். செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. செடி ஆனால் நல்லா வளர்ந்து வந்துருச்சுங்க. இவங்க ஆக்சுவலாக நல்லா கட் பண்ணி கயிறு போட்டு கட்டி கொடுத்தாங்க. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி கழனி கட் பண்ணவங்க வந்து ரொம்ப சிறுஞ்செடியாகவே கட் பண்ணி விட்டாங்க, மொட்டை மொட்டையாக கட் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மறுபடியும் புதுசாக வந்து அறுக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. புதுசாக ஒரு ஆறு மாத செடி கீழே குனிஞ்சிட்டே அறுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப பேக் பெயின் வரும். செடி வந்து அவங்க சொன்னாங்க முடிஞ்ச வரைக்கும் செடி வந்து ரொம்ப கட் பண்ணக்கூடாது, மேலாக்க மேலோட்டமாக தான் கட் பண்ணணும். ஏன் மேலோட்டமாக கட் பண்ணணும் அப்படின்னா அப்போ தான் வந்து செடி நல்லா வளர்ந்து வரும். ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் நல்லா செடி மேலோட்டமாக கட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிற்கிற அளவுக்கு பூ வந்து ரெடி ஆகிடும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாருங்க எப்படி கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. கயிறு வந்து பாருங்கள் எப்படி கட்டிட்டு இருக்காங்கன்ட்டு. நான் செடியை சுற்றி இருக்கிற பில்லுலாம் வந்து எடுத்து விட்டேங்க. களை வந்து பிடுங்கி விட்டுட்டு அப்புறமா வந்து அவங்க செடியெல்லாம் கயிறு கட்டி அவங்க கட் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிற களையெல்லாம் ரிமூவ் பண்ணாங்க. ஸோ நான் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ என்ன மருந்து அடித்தோம், எப்படி வந்து உரம் போட்டிருக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உரம் போட்ட வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டுட்டேன். ஆல்ரெடி இருக்குது, போய் பாருங்கள் பார்க்காதவங்க.
இது வந்து கயிறு கட்டி இருக்கிறது. கயிறு வந்து எப்போ கட்டலாம் அப்படின்னா ஒன் இயருக்கு மேலே வந்து செடி ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னா கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா கயிறு கட்டினா மட்டும்தான் பூ வந்து நல்லா அறுக்க முடியுமா, கயிறு கட்டலை அப்படின்னா அறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செடியை சுற்றி இருக்கிற வந்து களையை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து கட்டணுங்க. நான் வீடியோ எடுக்கும்போது மட்டும்தான் எடுக்க முடியல. அப்புறமா வந்து வீடியோ எடுத்துகிட்டு செடியான செடியான க்ளீன் பண்ணி விட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கயிறு கட்டி வெட் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. கட் பண்ண வீடியோ பாருங்கள். உண்மையிலே எனக்கு அது ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோவாக கூட போடலாம், பத்து நிமிஷம் வீடியோ ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா அது கட் பண்ணுறது பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. உண்மையாகவே பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையாக கட் பண்ணதுக்கப்புறம் கழனி ஃபுல்லாக ஓவரால் வியூ வந்து உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு கார்டனில் இருக்கிற ஃபீல் இருந்துச்சு. செடியுமே ரொம்ப சூப்பராக அவங்க வந்து கட் பண்ணி கயிறு போட்டு கட்டி கொடுத்தாங்க. உண்மையிலேயே ஒரு ஆள் வந்து செய்கிறது ரொம்ப பெரிய விஷயம், அவ்வளோ ஈஸி கிடையாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக கயிறு போட்டு கட்டி கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோ வந்து கட் பண்ணுற வீடியோ வந்து கொடுக்குறேங்க. அது உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் வந்து செய்கிறது வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. உண்மையிலே பார்க்கவுமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. உண்மையாகவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், கயிறு போட்டு கட்டிகிட்ருக்காங்க. இவங்க ஒரு ஆள் செய்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாலு லைன் அஞ்சு லைன் வந்து கயிறு போட்டு கட்டிடுவாங்க, அப்புறம் கட் பண்ணிடுவாங்க, மறுபடியும் கயிறு போட்டு கட்டுவாங்க, மறுபடியும் கட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் த செப்ரேட்டாக நான் வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா வந்து கட் பண்ணுறது கயிறு கட்டுறது எல்லாம் மிக்சிங்கில் இருந்தால் தெரியாது இல்லையா? அதனால் செடி பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒன் இயர் ஃபோர் மந்தோட செடி தான். ஒன் இயர் ஃபோர் மந்த்னா செடி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறது வந்து பரவாயில்ல தாங்க. உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே அவங்க வந்து கயிறு கட்டி கட் பண்ணுறதை பார்க்கும்போது செடி வந்து வச்சதே தெரிலங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. என்னென்னா ஒரு பத்து டைம் வந்து களை கொத்தி விட்டேங்க. பத்து டைம் கொத்தினதுக்கப்புறம் இப்போ வந்து பூ வந்து ஒன் இயர்லேருந்து இப்போ இப்போல்லாம் வந்து கொத்த தேவையில்ல, களை எடுக்க தேவையில்ல. ஏன்னா இப்போல்லாம் களைக்கொல்லி மருந்து அடிச்சிடுறாங்க. அது இல்லாமல் நம்ம நடந்து பூ இருக்கிறது அதனால கொத்த முடியாது, அது ரொம்ப இறுகி போயிடும். மண் வந்து ரொம்ப டைட்டானதுனால நம்ம செடியான செடியான இருக்கிற லைன்ஸ் மட்டும் வேணால் கொத்திட்டு உரம் போடலாம். நம்ம வந்து இந்த டைம் கொத்தலைங்க, உரம் போ அப்படியே போட்டு தான் தண்ணி விட்டுருக்கோம். களைக்கொல்லி மருந்து அடித்து. களைக்கொல்லி மருந்து வந்து இந்த கயிறு கட்டணும் அப்படின்னா ஈஸியாக இருக்குமா செடிக்கு படாமல் களைக்கொல்லி மருந்து அடிக்கிறதுக்கு. இல்லைன்னா செடிக்கு பட்டு நிறைய செடி காஞ்சும் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் களைக்கொல்லி மருந்து வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் கையிலே வந்து கொத்தி களை எடுக்கிறது வந்து நல்லது. செடி செடி நல்லா வளர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கயிறு போட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்த அடுத்த வருஷம் ஃபுல்லாக வந்து நீங்கள் தாராளமாக வந்து களைக்கொல்லி மருந்து அடிக்கலாம். அதை ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு வருஷம் பயிர் இல்லைங்க. இது வந்து ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம்னா கூட இந்த செடியை நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பொறுத்து தான். நம்மளோட மண் நல்லா இருக்குது, நம்மளுடைய கழனி நம்ம பண்ணுற மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னா அது வந்து இருபது வருஷம்னா கூட அந்த செடி வந்து வேஸ்ட் ஆகாதான், இன்னும் நல்லா பூ கொடுத்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு பொறுப்பாக பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது.
கயிறு பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து கட் பண்ணுறது கொடுக்குறேன். இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இனிமேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் லோகோ வந்து ஜம்முனாக போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மல்லி அப்டேட் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறேன். ஸோ ஒரு பாதி பாருங்கள் கட் பண்ணிட்டாங்க. ஒரு பாதி செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இது எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு பாதி பாருங்கள் அந்த சைடு ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. இந்த சைடு இப்போ தான் பூ வந்து செடி வந்து கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். பாருங்கள் பாதி வந்து கயிறு கட்டுவாங்க, பாதி வந்து கட் பண்ணிடுவாங்க. பாருங்கள் ஒரு நாட்டு வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அதை வந்து அப்படியே கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் தெரியாமல் தனித்தனியாக கயிறு கட் பண்ணிலாம் அந்த செடியில் வந்து கட்டாதீங்க. ஒரு நாட் பாருங்கள் ஃபுல்லாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாட் ஃபுல்லாகவே ஒரு பத்து செடி வரைக்கும் வரும். சின்ன செடியாக இருந்தால், பெரிய செடியாக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு செடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ பார்த்து கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் கைஸ். Thank you, bye.